31 நாள் சம்பளத்துக்கு 28, 27 நாள் தான் தர்றாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் அதை ஆப்ரேட் பண்றாங்க. ஆப்ரேட் பண்ணி தொழிலாளிக்கு 4 நாள் 3 நாள் சம்பளம் வர்ற மாதிரியே அந்த அட்டன்ஸ்ல செக் பண்றாங்க. நாங்க என்ன குறைச்சு வர்ற மாதிரி.
4 நாள் குறைச்சி வர்ற மாதிரி
அதான் அவங்க எழுத்துப்பூர்வமானா அதுல வந்து அவங்க வந்து எதையும் கமிட் ஆகாம எழுதி கொடுப்பாங்க, முயற்சி செய்கிறோம் அப்படின்னுவாங்க. அது வந்து நம்மளுக்கு தேவையில்லையே. உறுதியாக வந்துட்டு நாங்க வந்து இதை அமல்படுத்துறோம் அப்புறம் அப்படின்னு தானே வரணும். அந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுப்பாங்களான்றது டவுட்.
இந்திய குப்பையை ரீசைக்கிள் பண்ணா 1,00,000 கோடி ரூபாய் மதிப்புக்கு வந்து ரீசைக்கிள் பண்ண முடியுங்கிறான் ஒரு மாதத்திற்கு. அதுல தமிழ்நாட்டுடைய குப்பை தான் பெரும்பங்கு வகிக்குதுங்கிறான். அந்த குப்பையிலையும் வந்து காசு எடுத்துட்டு அடிப்படை ஊதியம் குறைந்தபட்சம் 30,000 கொடுத்தா கூட நீங்க வந்து 10,000 பேர் வேலை பார்த்தா கூட 50,000 50 கோடி கூட வராது மாசத்துக்கு.
வீடு கட்ட முடியாது.
தொழிலையும் நவீனப்படுத்த மாட்டேங்கிறான்.
என்னங்க சொல்லுங்க. அது உறுதியா இல்லைங்க, உங்க கூட நாங்க நிற்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, நல்லா
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஒன்றும் அவுட் சோர்சிங் கூடாதுன்றதை சொல்றோம். பட் அவுட் சோர்சிங்ன்றது வந்து மதுரையில மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை.
தமிழ்நாடு முழுக்க இருக்கு.
அதனால தமிழ்நாடு கொள்கை முடிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அவங்க முடிவு பண்ணி சொல்லட்டும். ஆனா எங்களுடைய கோரிக்கை இதுதான், நாங்க இதுக்காகவே தொடர்ந்து போராடுவோம் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்றோம். இப்போ நம்ம உடனடியாக அமல்படுத்துன்றது ஒன்று, ஹைகோர்ட் ஆர்டர் ஒன்று இருக்கு. அதாவது நிரந்தரம் செய்யலாம் அப்படின்னு ஒரு 359 பேருக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க ஏற்கனவே. அந்த ஆர்டரை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். நாங்களா ஒன்று எல்லாரும் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். கோர்ட் ஆர்டரை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அப்பீலுக்கு போயிருக்காங்க. அடுத்து வந்து மினிமம் வேஜ் கொடுங்க, குறைந்தபட்ச ஊதியம் வந்து கொடுக்குன்றது மினிமம் வேஜ் இருக்கா, அதுக்கு ஜீவோ இருக்கு.
குறைந்தபட்சம்.
அந்த ஜீவோ படி எங்களுக்கு சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் தீபாவளிக்கு பண்டிகைக்கு போனஸ் கொடுங்க. போனஸ்ன்றதை வந்துட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்க அமௌண்ட். எங்களை பொறுத்த மட்டும் அட்வான்ஸ்ன்ற பேர்ல கடனாளியாக ஆக்க வேணாம், போனஸ் கொடுங்க. போனஸ்ன்றது 1000 ரூபாயா இருந்தாலும் அது எங்களை உரிமைக்கான கிடைச்ச பலனா இருக்கும். அட்வான்ஸ்ன்றது அதை நீங்க திருப்பி பணத்தை ரெக்கவர் பண்றது தான். எனவே அது வேணாம் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். இதுல வந்து கொஞ்சம் இன்னும் இழுபறி நீடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு உத்தரவாதமான பதிலை கொடுங்க, அதை எழுத்துப்பூர்வமா கொடுங்க அப்படின்றதுக்காக நாங்கள் தொடர்ந்து.
அதை வந்தேன் அண்ணன் போய் பார்த்து வாங்க அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு
சரி சரி சரி.
இப்போ வரைக்கும் இதான் நிலவரம். நாளைக்கு நம்மளுடைய போராட்டத்தை தொடரலாம்னு இருக்கிறோம்.
சரி,
இப்படி பார்ப்போம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் நம்ம சந்திப்போம்.
இது நம்ம மதுரையில எல்லா மாநகர எல்லா வார்டு பொருள்
இப்போ இன்னைக்கு வந்து நடக்கிறது வந்து மதுரையிலையும் திருப்பூர்லேயும் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி காத்திருப்பு போராட்டம் அங்கே கலெக்டர் முன்னால பண்ணுறாங்க.
நம்ம நேற்று இதில் பண்ணியிருந்தாங்க, நம்ம கோயம்புத்தூர்ல இதில் பண்ணியிருந்தாங்க,
திருப்பூர்ல
அங்கே வந்து எல்லாமே ஆர்ப்பாட்டமாக பண்ணியிருக்காங்க.
கோயம்புத்தூர்லையும் பண்ணியிருந்தாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி.
இப்போ நெல்லையில இன்னைக்கு பண்ணியிருக்காங்க, தூத்துக்குடியில் பண்ணியிருக்காங்க, இங்கெல்லாம் ஆர்ப்பாட்டமாக பண்ணியிருக்காங்க, திண்டுக்கல்ல பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம வந்து நம்ம உண்ணாவிரதமா இருக்கோமா,
நம்ம வந்து காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து வந்துட்டு ஆமாம்,
தொடர் போராட்டமா?
வரலாறு ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ண சொல்லிட்டோம். அது அவங்க வந்து இன்னொரு செப்டம்பர் மாதத்தில் அடுத்த மாதம் இந்த தீபாவளி ஒட்டி போயிடுவாங்க. அவங்களுக்கு 2 முறை வந்து கடிதம் கொடுத்துருக்கோம் அப்படின்னாங்க. மூணாவது முறை கடிதத்தை கொடுத்து அவங்கள வந்து ரத்து பண்ணுன்னு சொல்லிட்டு அது அவங்க பரிசீலனை பண்ணுற மாதிரி தெரியல. போராட்டம் தொடர்ந்து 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 தான் போகும்.
இப்போ மதுரை மாநகராட்சி மட்டும் தனி நிறுவனம் எடுத்திருக்காங்களா? எந்த அவங்க
இது வந்து அவர்லேன்னு சொல்லி ஒரு கம்பெனி. இவங்க வந்து ஒரு 4-5 கார்பரேஷன் அவுட் சோர்சிங், இங்கேயே அவுட் சோர்சிங் அவர்லேன்னு சொல்லி.
இப்போ அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த
இவங்க வந்து இங்கே தூத்துக்குடி, கரூர், தாம்பரம் கார்பரேஷன்
ஒவ்வொருத்தனும் எடுத்து அவன் இன்னொருத்தன் கொடுத்துட்றான்.
பேக்கேஜ் சிஸ்டம் தான்.
இப்போ நம்ம ஊழியர்கள் எவ்வளோ இருக்காங்கன்னா,
இப்போ காலையில் வந்து இங்கே ஒரு 1000 பேர் வந்திருந்தாங்க.
இல்லை மொத்தமாக நம்ம வந்து 4000, இந்த 4000 பேர் ஊழியர் நிலைப்பாடு தான்.
நம்ம இங்கே வந்து ஒரு 4000 பேர் இருக்காங்க. ஆமாம், நாளைக்கு இன்னும் தொழிலாளிகள் நிறையா வருவாங்க. சரி, நம்ம தொடருவோம்.
பெண்கள் நிறையா இருந்தாங்க, போய் சொல்லிட்டோம். போயிட்டு நாளைக்கு வாங்க, நைட்டு கிளம்பிட்டு காலையில் வந்துடுவாங்க எல்லாருமே.
ஆனா இரவுலையும் தொடர்ந்து போராட்டம்.
ஆமாம் ஆமாம், பூரா அப்படியே உட்காந்து சமையல் பண்ணிட்டு இருக்கோம். சாப்பிட்டு சாப்பிட்டு படுக்க போகிறோம்.
மேல் தக்காளி சாதம் ரெடியா இருக்கு.
காவல்துறையை வச்சு அவங்க காவல்துறை வந்து கை விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கை விடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. காவல்துறை நம்பி அப்படின்னு நிர்வாகமே நம்பிக்கை இல்லாமல் தான் பேசுகிறாங்க. அவங்க செஞ்சு கொடுக்குற மாதிரியே இல்லை.
இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை.
3 கட்டமாக போயிட்டு வந்துட்டோம். 3 கட்டமாக சொன்னதுவே சொல்லிட்டே இருக்காங்க. நாங்கள் அதிலே ஒத்துக்கிறோம். தொடர்ந்து போராடுவோம். பார்ப்போம்.
இங்கே மாநகர ஆணையர் பேசுகிறாங்களா இல்லை?
ஆணையர் முதல் ரவுண்டு பேசுகிறாங்க, ஏசிஹெச்ஓ பேசுகிறாங்க, சிஹெச்ஓ
ஆணையரும் பேசினாங்க, காலைல பேசினாங்க. அவங்க பேசின பிறகு தான் மேலே லெட்டர் இதெல்லாம் வந்து இது வரைக்கும் அந்த நடைமுறை அந்த ப்ராசஸ்க்கு அவங்க போனதில்லை.
ம்,
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம பேசுகிற விஷயத்த உடனடியாக மேலே வந்து பரிந்துரையை எழுதி நம்ம கோரிக்கைகள்லாம் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதை மெயிலில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ மேலே வந்துட்டு எல்லா கார்பரேஷன் முனிசிபாலிட்டியிலேருந்தும் என்ன சம்பளம் அப்படின்றத ரிவைஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரிப்போர்ட்டு கேட்டு வாங்கியிருக்குதா ஒரு தகவல் இருக்குது. அது ப்ராசஸ் நடக்குது.
புரியுது.
நாம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் ப்ராசஸ் நடந்து எப்பயோ நீங்கள் அறிவிக்கிறது எங்களுக்கு கான்கிரீட்டாக ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம் பண்ணுங்க. இத்தனை நாளைக்குள்ளே நாங்கள் அதை பண்ணுவோம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்க.
இந்த காலத்துக்குள்ள முடிச்சு கொடுப்போம்.
நாங்கள் உடனே நாளைக்கே பண்ணுங்கன்னு கூட நாங்கள் சொல்லலை. இப்போ அதை வந்து சொல்றதையே ஒரு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க.
இந்த கோரிக்கை வந்து நம்ம நீண்ட காலமா வச்சுக்கிட்டு இருக்கோமா இல்லை நம்ம இந்த சென்னை போராட்டத்துக்கு?
இது பல வருஷம் இந்த போராட்டம், இது நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த போராட்டம் போராடி இருக்கோம். இந்த மினிமம் வேஜ்ன்றதே வந்து 2017 போட்ட ஜீவோ தான் இப்போ நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
17ல போட்ட ஜீவோ
அதனால வந்து இப்போ ஏதோ புதுசாலாம் நம்ம ஒன்றும் கேட்கல.
ஆனா இப்ப பேசுனதையும் அவங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்க தயாரா இருக்காங்க.
அதான் அவங்க எழுத்துப்பூர்வமானா அதுல வந்து அவங்க வந்து எதையும் கமிட் ஆகாம எழுதி கொடுப்பாங்க. அதாவது முயற்சி செய்கிறோம் அப்படின்னுவாங்க. அது வந்து நம்மளுக்கு தேவையில்லையே. வந்து இது உறுதியாக வந்துட்டு நாங்க வந்து இதை அமுல்படுத்துறோம், இந்த காலத்துக்குள்ள நாங்க இதை நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு தானே வரணும்.
கேள்விக்குரிய ஆச்சரியக்குரியோட முடியும்.
அந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துருப்பாங்களான்றது டவுட்.
பரிந்துரை பண்றோம், ஆலோசனை சொல்றேன்னு வாங்க.
அதனால நாங்க லேபர் டிபார்ட்மெண்ட்டையும் அணுகலான் இருக்கோம். ஏசிஎலுக்கு முன்னால ஒரு 12(3) அக்ரிமெண்ட்டா போட்டோம்னா முத்தரப்பு ஒப்பந்தமாகி போயிடும். ஏன்னா இருதரப்புன்றது வந்துட்டு அது எப்பவுமே நம்பகத்தன்மையா இருக்காது. அது அவங்களும் வந்து அதை மீறுவதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்மளும் மீறுவதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால லேபர் டிபார்ட்மெண்ட்ல ஏசிஎலுக்கு முன்னால முத்தரப்பு அக்ரிமெண்ட்டா போட்டோம்னா அது வந்து சட்டப்படி செல்லும் அந்த அக்ரிமெண்ட். ஸோ இவங்களும் அதை வந்து நாளைக்கு பேச்சு மாதிரி பேச முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நாளைக்கு அங்கே லேபர் ஆஃபீஸையும் கொஞ்சம் ஏசிஎல்லையும் கொஞ்சம் அணுகலாம்.
சரி,
ஆனா இன்னைக்கு மதுரை முழுக்க வேலை நடக்கல.
ஆமா, விவசாயம் பாதிப்பு தான், பாதிப்பு தான். என்ன பிரச்சனைனா நாங்கள் எங்கேயுமே இந்த போராட்டத்துக்குன்னு தொழிலாளிகளை சந்திக்கவே இல்லை. அங்கே போய் கேட் மீட்டிங் போட்டு ஆர்கனைஸ் பண்ணல.
வெறும்
எங்களுக்கு பல வேற வேலைகள்ல இதில் இருக்க நேற்று 2-3 நாள்ல சொல்லி ஃபோன் மூலமா தகவல் சொல்லி தொழிலாளி வந்ததா.
நேற்று அறிவிச்சிருந்தீங்க, திடீர்னு செய்தி பார்த்தோம்.
ஏன்னா அவ்வளோ கோவம் இருக்கு, இல்லாட்டினா இவ்வளோ தூரம் வரமாட்டாங்க.
அப்படியே வந்துட்டாங்க. ஆமா, நாளைக்கு இதை கொஞ்சம் கணிசமா வருவாங்க. நாளைக்கு 2000 பேர் வந்துருவாங்க.
ஓவரால் போன்ல சொன்ன வச்சுதான் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா வந்துருவாங்க.
ஃபோன்ல அதுக்குன்னு ஆர்கனைஸ் எல்லாம் பண்ணல.
நெருக்கடி வேறு தர்றாங்க தொழிலாளிக்கு வந்து நிர்வாக ரீதியாக நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த அவர்லாண்டு ஒப்பந்தம் வந்து நேரடியாக நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
வார்டுலேயும் நின்று கேட்டால்
ஒரு போராட்டத்துக்கு போனீங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க உங்களை அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க.
வார்டுலேயும் நின்று பண்ணுறாங்க.
அதெல்லாம் மீறி தான் வந்துட்டு இருக்காங்க தொழிலாளி வந்துட்டு இருக்காங்க.
மேஸ்திரி எஸ்ஓ எஸ்ஐ எல்லாமே பண்ணுறாங்க. வார்டில் முன்னாடியே நின்றுட்டு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே போராட்டத்துக்கு போகிறாங்க. இப்படி போயிரு நீ இதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஆப்ஷன் போட்டுறாங்க. நீ போவேன்னு எனக்கு தெரியும், வேலை பார்த்துட்டு எதுக்கு நீ வேலை பார்க்குற, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி நோட்ல முதல்ல ஆப்ஷன் போட்டுறாங்க. கூட அவங்களே
காலையிலேயே போட்டு
ரெண்டு நேரம் கைரேகை வைக்கணும்.
போட்டுறாங்க. எல்லா வார்டுலேயுமே ஓரளவு
ஆமா,
காலையிலயும் மத்தியானமும் ரெண்டு
போட்டுறாங்க.
மதியம்
நேரம் கைரேகை, மூணு நேரம் கைரேகை வைக்கணும்.
நீ எப்படி வேலையை பார்த்துட்டு தான் மக்களோட வருவேன்.
6 to 10:30, 10:30 to 2:30.
ஆனால் அப்படியுமே Option போட்டுறாங்க.
திருப்பி 5 மணி வரைக்கும் போகிறாங்க. நேற்று முந்தா சொன்னாங்க.
ரெண்டு நேரம் தான் இப்போ நடைமுறையில் இருக்கு. அதை சொல்லிட்டாங்க. எவ்வளோ பேசுறாங்க. காலையில ஒரு முறை இருக்கு, மதியம் 12 மணிக்கு போட சொல்றாங்க. நம்ம அதை தேவையில்லைன்றோம், அது தேவையில்லைன்றோம், அது பயோவே எடுத்துருக்கன்றோம்.
இல்ல அந்த ரெண்டு முறைன்றது ரொம்ப கடினம்.
பயோ வேணா பழைய நடைமுறை, பழைய இருக்கிற அந்த அட்டன்ஸ் முறையை நடைமுறைப்படுத்துங்கன்ற மாதிரி பேசிக்கணும்.
கையெழுத்து
பயோ முறை என்னன்னா, ரேகையை வச்சுட்டு தொழிலாளி வேலைக்கு போறாங்க. 30 நாள் சம்பளத்துக்கு, 31 நாள் சம்பளத்துக்கு 28, 27 நாள் தான் தர்றாங்க. அந்த பயோலயே வந்து அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் அதை ஆப்ரேட் பண்றாங்க.
ஓ,
ஆப்ரேட் பண்ணி தொழிலாளிக்கு 4 நாள் 3 நாள் சம்பளம் வர்ற மாதிரியே அந்த அட்டன்ஸ்ல செக் பண்றாங்க. நாங்க என்ன குறைச்சி வர்ற மாதிரி.
4 நாள் குறைச்சி வர்ற மாதிரி.
அப்போ ஒரு தொழிலாளிக்கு வந்து 1500 ரூபா 2000 ரூபா வந்து குறைவா மாதம் மாதம் வந்துட்டு இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 பேத்துக்கு அப்படி வருதுன்னு 27 நாள் தான்
30 நாள் வேலைக்கு போனாலும் 27 நாள் சம்பளம் வர மாதிரி.
வருது.
சம்பளம்.
அது போக ஒரு நாள் சம்பளத்தை அவர் எக்ஸ்ட்ரா வேற எடுத்துக்குவா. அப்படிதான் அக்ரிமெண்டே போட்டிருக்காங்க.
Service charge, service charge.
29 நாள் சம்பளம் சர்வீஸ் சார்ஜ். 30 நாள் ஒரு நாள் அவர் எடுத்துக்குவாரு. 29 நாள் சம்பளம்
இவங்க சர்வீஸ் பண்ணதுக்கு அவர் சார்ஜ் பண்றாரா?
ஆமா, கொள்ளையடிக்கிறதுக்கு பேரு சர்வீஸ் சார்ஜ்.
அவர் சார்ஜ் பண்ணுவார். அப்படி எடுத்துட்டு அந்த அட்டன்ஸை என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அவங்க தான் அந்த இதை வந்து ஆப்ரேட் பண்றாங்க.
இதெல்லாம் மாயத்தேவர் மயன்ற கலாணி
அவங்க 25 நாள் அட்டன்ஸ் போட்டே கொண்டு வராங்க. ஆனா நம்ம நிர்வாகத்தை என்ன செய்யணும், இவ்வளவு கொள்ளை நடக்குது மேடம், நீங்க வந்து அந்த அட்டன்ஸை நீங்க ப்ராப்பர் பண்ணுங்க. இதுல போகுதா நியம அந்த சம்பளத்தை நிர்வாகம் கொடுத்துருது அவங்களுக்கு. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த 22 நாள் சம்பளம் தான் போடுறாங்க. இதுல மாசம் மாசம் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொழிலாளிக்குங்கிறது 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபா வந்து போயிட்டு இருக்கு. இவங்க அமர்லாண்டு வந்ததுல இருந்தே போயிட்டு இருக்கு. அது போக என்ன கேட்டா எல்லா இடத்துலயும் வந்து டப்பாவை எடுத்துட்டாங்க. மெயினான விஷயம், இப்ப டப்பா வந்து ஒரு சில இடத்துல மட்டும் தான் டப்பா வச்சிருக்காங்க. இப்ப மக்கள் வரவங்க என்ன செய்வாங்க, டப்பா இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து டப்பால கரெக்டா குப்பையில போட்டு போயிடுவாங்க. இப்ப அங்க டப்பா இல்லாதனால தொழிலாளி என்ன செய்யறாங்கன்னா டப்பா குப்பையை ரோட்ல தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்ப அந்த தொழிலாளியை வந்து எடுக்கல வைக்கல அப்படின்னு பணி வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு ஆப்ஷன் தான் போடுறாங்க. அதனால
ஆமாங்க, இப்ப எதுனாலும் உடனே புகைப்படம் எடுத்து அனுப்புறோம்.
நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் சொல்லலாம், வெளியில சொல்லலாம், இன்னும் வந்து
டன்
உடனே புகைப்படம்.
ஆதங்கள் வரும்.
கணக்குல குப்பை. இப்போ இவங்க வந்து லேபர் கணக்கு கிடையாது, ஆள் கணக்கு கிடையாது, டன் கணக்கு, டன்னேஜ் தான்.
குப்பை கணக்கு தான்.
ஆமா,
கணக்கு
ஓ,
ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, தொழிலாளி காலையில 7 மணிக்கு போய் வேலை பார்த்துட்டு 11 மணிக்கு வேலையை முடிச்சிடறான். 12 மணிக்கு வந்து அவனுக்கு போக முடியாது. இந்த அசைஞ்சில் வந்து அவன் நேரம் வீட்டுக்கு தான் போவான். 12 மணிக்கு நீ கையெழுத்து போடலன்னு சொல்லி காலையில வேலை பார்த்ததையும் ஆப்ஷன்.
இல்லை கொடுமை இல்லையா அதெல்லாம்?
இந்த குப்பையை வந்து இவன் எடை போட்டு சம்பாரிச்சிருக்காங்க. வேலை பார்த்த தொழிலாளிக்கு சம்பளம் ஆப்ஷன்
அந்த குப்பையும் ரீசைக்கிள் பண்ணி காசாக்கிடுவானுங்க.
காசு ஆக்கிறான். இப்போ நாங்கள் அதான் கேட்டோம், குப்பையை திருப்பி கொடுத்துருங்க, ஆப்ஷன் போட்டா நாங்கள் அள்ளி விட்ட குப்பையை திருப்பி எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்துருக்கோம். எப்படி பாருங்க, இது இப்படி கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 300 பேருக்கு இந்த மாதிரி ஆப்ஷனை போட்டு அந்த காசை எடுக்கிறாங்க.
இல்லை எப்படி வேலை பார்த்தாலும் ஆப்ஷன் போட்டுறாங்க.
அதான் இந்திய குப்பையில வந்து ஒரு இந்திய குப்பையை ரீசைக்கிள் பண்ணா 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கு வந்து ரீசைக்கிள் பண்ண முடியுங்கிறான் ஒரு மாதத்திற்கு.
அதே போல
அதுல தமிழ்நாட்டுடைய குப்பை தான் பெரும்பங்கு வகிக்குதுங்கிறான். அந்த குப்பையிலையும் இவன் வந்து காசு எடுத்துட்டு அடிப்படை ஊதியம் குறைந்தபட்சம் 30,000 கொடுத்தா கூட, நீங்க வந்து 10,000 பேர் வேலை பார்த்தா கூட 50,000 50 கோடி கூட வராது மாசத்துக்கு அதிகபட்சம்.
காசு எடுத்து வீடு கட்ட முடியாது.
இந்த தொழிலையும் நவீனப்படுத்த மாட்டேங்கிறான், தொழிலாளிகளையும் இதுல இருந்து வெளியேறதுக்கான வழிவகைகளை பண்ண மாட்டேங்கிறான்.
செய்யல.
தொழிலாளிகளையும் இந்த வேலைக்குள்ளேயே தக்க வச்சுக்கிட்டு ஆனா தொழிலையும் நவீனப்படுத்தாம இப்படியே இருந்தா தொழிலாளிகளுக்கு என்னைக்குதான் விமோசனம் கிடைக்கும்? அப்போ குறைந்தபட்சமா அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்கான தேவைகளை நிறைவேற்றணும் தான் நம்ம கேட்கறோம்.
1000 ரூபாய் குறைஞ்சு எந்த வேலையும் யாரும் பாக்குறது இல்லையே.
ஆமா, கிடையாது.
குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாய் ஆயிடுச்சுல.
தளவாட சாமான்களும் எதுவும் கொடுக்கறது கிடையாது.
அதே இந்த ஜெனரேஷன்ல, இப்ப இந்த ஜெனரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜெனரேஷன்ல வந்து இந்த உள்ள தலைமுறைகள் வந்து இந்த வேலைக்கு யாரும் வர்றது இல்லை.
வாளி மாறு எதுவுமே கொடுக்கறது கிடையாது.
பூராமே நல்ல லெவல்ல படிக்க வச்சு ஓரளவுக்கு ஒரு பொக்கிஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு காரணம் வந்து இந்த சம்பளம் தான். இப்ப இவங்க இந்த நேரத்துல சம்பளத்தை வந்து கட் பண்றாங்க. இதுதான் இப்ப ஓடிட்டு.
என்னங்க சொல்லுங்க.
சரி,
இது விட்ரா பண்ண பேசணும், சீக்கிரம் நீங்க பேசி முடிச்சிட்டீங்கன்னா
இல்லை இல்லை, சும்மா நாங்கள் ஆதரவு கொடுக்க தான் வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் அந்த போராட்டத்தை சரி சரி நாங்கள் வந்தோம்,
காலையிலேருந்து பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த சாலை
பேசி கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ண வைக்கல.
நாங்கள் பார்த்துட்டு போகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
சரி பண்ணிட்டு தான்.
சரி சரி, நாங்கள் வேகமாக கிளம்புறோம், நீ அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க. சரி, நீங்கள் கன்வின்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க மக்களை பார்த்துக்கோங்க. வாங்கண்ணா வாங்க. அவரு தலைவர் அண்ணா உறுதியாக இல்லைங்க, வேற எந்த உதவியா இருந்தாலும் கேளுங்க.
சரிங்க தோழர், கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்கண்ணா, என்னோட எண் வச்சுக்கோங்க, நீங்க எதுனாலும் எனக்கு சொல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சார், நம்பர்
நீங்க எதுனாலும் கூப்பிடுங்க. சரி, நல்லது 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 நல்லது. உறுதியாக நில்லுங்க, உங்க கூட நாங்கள் நிற்போம்.
சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க, நல்லது.